வணக்கம். இன்னைக்கு இட்லி தோசைக்கு சூப்பரான தேங்காயே சேர்க்காம கையேந்தி பவன் ஸ்டைலில் கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். ஆயில் நல்லா கொதித்ததும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். இது லைட்டாக செவந்ததும் இதில் ஒரே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டும் லைட்டாக வதங்கட்டும். சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா துண்டு சேர்த்துக்கிறேன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ரெண்டு பல் இஞ்சி சேர்த்துக்கிறேன், ஒரே ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி எடுத்து போட்டுடலாம். கொத்தமல்லி லைட்டாக வதங்கட்டும், ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. வதங்கிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். மசிய நல்லா மசிய அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். கடுகு போட்டுக்கிறேன். வாசத்துக்காக ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதோட இதை எடுத்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான கொத்தமல்லி சட்னி ரெடி. இது இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நம்ம போண்டா பஜ்ஜிக்கும் சைட் டிஷ்ஷாக இதை சாப்பிட்லாம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். Thank you.